Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே இதை கண்டிப்பாக விஜயா கிட்டேயும் சொல்லி புரிய வைக்கணும். இத்தனை நாள் ரோகிணி ரொம்ப நல்ல மருமக, பணக்கார வீட்டு மருமகன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடின விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு பிரவுன்மணியை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாரு முத்து. பிரவுன்மணி வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மலேசியாவிலேருந்து சம்மந்தி வந்திருக்காங்கன்னு வாங்க சம்மந்தின்னு உள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. ஆனால் பிரவுன்மணி முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் ரொம்ப சோகமாக அமைதியாக வந்து நிற்க, உடனே அண்ணாமலையும் என்ன முத்து சம்மந்தியை கூட்டிகிட்டு வந்திருக்க, இவர் வரதா ரோகிணி கூட சொல்லலையே அப்படின்னு கேட்க மீனா சொல்கிறாங்க, அது எப்படி மாமா ரோகிணி சொல்லுவாங்க, மலேசியா மாமா வந்ததை பார்த்து ரோகிணி கூட சந்தோஷப்படாம தானே நிற்கிறாங்க. ஏன் ரோகிணி உங்கள் மலேசியா மாமாவை பார்த்த உடனே நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா அமைதியாக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க, பிரவுன்மணியை இங்கே முத்துவும் மீனாவும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னா ஒருவேளை பிரவுன்மணி என்னை பற்றின உண்மையை சொல்லிட்டாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு பதட்டமாகவே நிற்கிற ரோகிணியும் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் பிரவுன்மணியை பார்க்க அங்கே வந்த பிரவுன்மணி இங்கே எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி மலேசியா சம்மந்தியெல்லாம் இல்லை, என்னை எல்லாரும் முதல்ல மன்னிச்சிருங்க. ரோகிணி பாப்பா, உனக்காக உன் வாழ்க்கைக்காக நான் இந்த வீட்டில் வந்து எத்தனையோ முறை உனக்கு உதவி செய்ய பொய் சொல்லியிருக்கேன். ஆனால் முத்து மீனா கிட்ட இன்றைக்கி நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். இன்றைக்கி உன்னை பற்றின உண்மையை நான் எல்லார்கிட்டையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் என்னென்னவோ பேசுகிறாரே சம்மந்தி, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்துவும் அப்பா நான் சொல்கிறேன்ப்பா, இவர் ஒன்றும் மலேசியா சம்மந்தியெல்லாம் இல்லை, அதான்ப்பா நம்ம பரசு மாமா மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்கணுன்னு உங்ககிட்டயும் என்கிட்டயும் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருந்தாரே, அந்த மாப்பிள்ளையோட மாமாவே இவர் தான்ப்பா, இவர் பக்கத்தில் கடை வச்சு நடத்துகிறாரு 25 வருஷமா. ஆனால் இவரை போய் மலேசியா மாமான்னு பொய் சொல்லி ஏமாற்றி இந்த ரோகிணி எதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தான் ஒன்றுமே புரியல. இவங்க சொல்லப்போனால் மலேசியா மாமாவும் இல்லை, ரோகிணியோட சொந்த மாமாவும் இல்லை, வேணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு விஜயாவை பார்த்து இங்கே முறைச்சிக்கிட்டே முத்து சொல்ல, உடனே விஜயா, என்ன ரோகிணி இந்த முத்துவும் மீனாவும் என்னென்னவோ சொல்கிறாங்க, ஓ மலேசியா மாமா இங்கே வந்து நின்று எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு, நீ என்னவோ பார்த்துட்டு அமைதியாக நிற்கிற அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ரோகிணி பாப்பா சொல்லாத உண்மையை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த ரோகிணி பாப்பா ஏதோ ஒரு பெரிய உண்மையை உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மறைச்சிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் என்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. எனக்கு முதல்ல இந்த ரோகிணி பாப்பாவை தெரியவே தெரியாது, விஜயா மூலமாக தான் இந்த ரோகிணி பாப்பாவே தெரியும். நான் இவங்களோட மலேசியா மாமாவும் இல்லை, இவங்களோட மாமாவே கிடையாது. நான் மலேசியாவுக்குன்னு பெருசாக எங்கேயும் போனதும் இல்லை. நான் பக்கத்தில் தான் பெருசாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன். என்னை நம்பி என் குடும்பம் இருக்காங்க. என் குடும்பத்துக்காக நான் இங்கே கடையில் வேலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அப்போ அப்போ நாடகத்துலேயும் நடிக்க போவேன். என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் நல்லா நடிப்பேன்னு புரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன நடிக்க தான் கூப்பிட்டாங்க. பெருசாக வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் அங்கே உங்கள் பாட்டி வீட்டுக்கு நடிக்கவே வந்தேன். ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிய வந்தது இவங்க உண்மையாகவே உங்கள் குடும்பத்தை என்னை வச்சு ஏமாத்திட்டு இருந்திருக்காங்கன்னு. நான் நல்லபடியாக நடித்தா பெரிய வாய்ப்பு இந்த ரோகிணி பாப்பா மூலமாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில தான் நானும் உங்ககிட்ட எல்லாம் நடிக்கிற மாதிரி இருந்தேன். ஆனால் என்னை இவங்க பொய் சொல்ல வச்சிருக்காங்கன்னு எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரிய வந்தது.
என்னையும் தான் இந்த ரோகிணி பாப்பா ஏமாத்திருக்காங்க. நான் பணத்துக்காகலாம் இப்படி செய்யவே இல்லை. சொல்லப்போனால் இந்த ரோகிணி பாப்பா இப்படி குடும்பத்தை இப்போ வரைக்கும் ஏமாத்திட்டு இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரோகிணியோட மலேசியா மாமா இல்லை. இனி முத்து, மீனா, நீங்கள் என்ன எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். எனக்கும் உங்களுக்கும் பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நினச்ச மாதிரியே ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு இங்கே வேலை இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே இங்கே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பிரவுன்மணி ரோகிணி கிட்ட போய் பேசுகிறாரு. ரொம்ப நாள் உண்மையை மறைக்க முடியாது பாப்பா. அது மட்டும் இல்லாமல் உன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ வீட்டுக்கே வந்து நான் உன் மலேசியா மாமா இல்லைன்ற உண்மையை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும். உன் வாழ்க்கைக்காக நீ பொய் சொன்னால் பரவாயில்ல, என்னையும் பொய் சொல்ல வச்சு என் குடும்பத்தில் உள்ளவங்களையும் நீ அவமானப்படுத்தணும்னு நினச்சதுக்கு அப்புறமா நான் எப்படி இந்த உண்மையை சொல்லாமல் இருக்க முடியும்? அதான் நான் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்க உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் இவ்வளோ பேசுகிறீங்களே, இந்த ரோகிணி பொய் தான் சொல்ல வைக்கிறான்னு தெரிஞ்ச உடனே உண்மையை சொல்லியிருக்கலாமே. இன்னைக்கு மாட்டிக்கிட்ட உடனே நீங்கள் ரோகிணி மேலே தப்பு இருக்கிற மாதிரி பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்க, யார் மேலேயும் தப்பு இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இந்த ரோகிணி பாப்பாவுக்கு அப்பா மலேசியாவில் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அவர் இப்போ இல்லைன்னு பொய் சொல்கிறதுக்காக நான் வந்தேன். அதுக்காக அவங்க பெருசாக எனக்கு பணம் கொடுக்கல. என் வாழ்க்கைக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கேட்டு என் முன்னாடி அழுதாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவும் ரோகிணி பாப்பாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் தான் வந்தேன். இப்போதைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். என்னை எல்லாருமே மன்னிச்சிருங்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பு கேட்குறாரு பிரவுன்மணி. உடனே மனோஜ் ரொம்ப கோவமா ரோகிணி அழுகிறத பார்த்துட்டு, பார்த்தீங்களாமா இவ்வளோ உண்மையாவும் இந்த ரோகிணி கூட சேர்ந்து மறைச்சிட்டு இப்போ ரொம்ப நல்லவர் மாதிரி பேசிட்டு இருக்காரு. இந்த ஆளையா இங்கே பரசு மாமா வேற தன்னுடைய சம்மந்தின்னு பெருமையா பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு ரொம்ப கோவமா பிரவுன்மணியை வெளுத்து வாங்குறாரு மனோஜ். உடனே அண்ணாமலை, போதும் மனோஜ், கொஞ்சம் பொறுமையாரு. இங்கே தப்பு செஞ்ச ரோகிணி இவ்வளோ தைரியமாக ஓ முன்னாடி நின்றுட்டு இருக்கும்போது கொஞ்சமாவது வயசுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்க, பார்த்தீங்களாப்பா இந்த ரோகிணியால் யார் யாரோ வந்து நம்ம குடும்பத்தில் ஏமாத்திட்டு போயிருக்காங்க. இதை பார்த்துட்டு ரோகிணி ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பா போல அப்படின்னு சொல்லும்போது பிரவுன்மணி சொல்கிறாரு, நான் கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஆனால் எல்லாரும் இப்போ வரைக்கும் என்னை மதிப்பாக தான் தம்பி பேசிகிட்டு இருக்காங்க. நான் செஞ்ச ஒரே தப்பு உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செஞ்சது மட்டும்தான். எல்லாரும் என்னை பாசமாக மணி மணின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாலும் ப்ரௌன் மணின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் ரோகிணி பாப்பா என்னை மலேசியா மாமான்னு கூப்பிட்டப்ப நானே அவங்களுக்கு சொந்த மாமா மாதிரி தான் அவங்க வாழ்க்கைக்காக உதவி செஞ்சேன். ஆனால் இப்படி வந்து என்னை எல்லாரும் முன்னாடி அவங்க அவமானப்படுத்துவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இவங்களால் இன்னைக்கு அங்கே கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து கல்யாணம் நின்றுருந்தா என்னால் அதை தாங்கியிருக்க முடியாது. நல்ல வேளை எந்த பிரச்சனையும் வரலை. அதனால தான் உண்மையை சொல்லிடணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் முத்து மீனா கண்ணில் படக்கூடாதுன்னு கடைக்கு கூட போக முடியாமல் எத்தனை நாளோ ரோகிணிக்காக உதவி செஞ்சுருக்கேன். இனியும் நான் அப்படி இருக்க முடியாதே.
எனக்குன்னு குழந்தை, எனக்குன்னு குடும்பம் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, அவங்க எல்லாரையும் நான் பார்க்க வேண்டாமா? அதனால தான் நான் உண்மையை சொல்ல வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே அண்ணாமலை சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு தான். இந்த ரோகிணிக்காகலாம் நீங்கள் உதவி செஞ்சுருக்க வேண்டாம், உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த ரோகிணி செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா அப்பா போதும்பா, அவர் உண்மையை சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே அந்த பிரவுன் மணிக்கிட்ட நாம கேள்வி கேட்கக்கூடாது. தப்புக்கு மேலே தப்பு செஞ்சது இந்த வீட்டோட மூத்த மருமக, அவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடினது நம்ம அம்மா, அவங்க ரெண்டு பேரையும் தான்ப்பா நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்ல பிரவுன்மணி அங்கேருந்து உண்மையை சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த விஜயா அமைதியா நிற்கிற ரோகிணியை பார்த்து வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க பாத்தியா, உன் மலேசியா மாமான்னு யார் யாரோ வந்து உன்னை பத்தி சொல்றதெல்லாம் கேட்டுட்டு பொறுமையா இருந்தேன்னு நினைக்கிறியா? இந்த வீட்டில் மருமகளா இருக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன்னை போய் நம்புன பாத்தியா, என் பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல மீனா கேட்குறாங்க. ஏன் அத்தை, ஏதோ பூ கட்டுற குடும்பம், வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பம், அங்கே இங்கே பூ கொடுத்து சம்பாதிக்கிற மீனாவுக்கு இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லைன்னு என் குடும்பத்தை பற்றியும் என்னை பற்றியும் வாய்க்கு வந்தபடி பேசுனீங்களே, உங்கள் மருமகளோட லட்சணம் என்னன்னு இப்பயாவது தெரிஞ்சுதா? சொல்லப்போனால் உங்கள் மருமக அவங்க மலேசியா மாமான்னு யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணே இல்லை, 300 கோடி ரூபா சொத்து இருக்குது, மலேசியாவில் பெரிய வீடு இருக்குது, அந்த சொத்து எல்லாமே மனோஜுக்கும் விஜயாத்தைக்கும் வரப்போகுதுன்னு எல்லாமே அவங்க சொன்னது பொய் தான். இதை நம்பி நீங்கள் ரோகிணியை விட்டு கொடுக்காம வீட்டு வேலையை செய்ய விடாமல் அப்படி வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தீங்களே, இப்போ உங்கள் நிலைமை என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எனக்காவது கேள்வி கேட்க எங்கள் வீட்டிலேருந்து என் அம்மா, தம்பி, தங்கச்சின்னு எல்லாரும் வருவாங்க, சொந்தக்காரங்களாம் கூட இருக்காங்க. ஆனால் அந்த ரோகிணிக்குன்னு பெருசாக யாருமே இல்லை. ஆனால் நீங்கள் ரோகிணியை நம்பி ஏமாந்து போயில நிற்கிறீங்க. இதில் இந்த மனோஜ் வேற, நல்ல வேளை மீனாவை கல்யாணம் பண்ணலை, ரோகிணி மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாரே, இப்போ என்ன பேச போறாரு உங்கள் பையன் மனோஜ்? நீங்களும் உங்கள் பையனும் பணத்து மேலே உள்ள ஆசையில் பணம் தான் முக்கியம்னு இப்படி ஏமாந்து போய் நிற்கிறீங்களே, கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? என் குடும்பத்தை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தின நீங்கள் தான் அதை தலை குனிஞ்சு நிற்கணும். நானும் என் வீட்டுக்காரரும் யாரையும் ஏமாற்றவும் இல்லை, இப்போ வரைக்கும் நேர்மையாக வேலை செஞ்சு முன்னேறிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னாதான் நீங்கள் மதிப்பீங்கன்னு இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி உங்களெல்லாம் இப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்கிறாங்களே, ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்ச நீங்கள் இப்போ என்ன முடிவெடுக்க போறீங்க? என்ன நல்ல மருமக இல்லைன்னு சொல்லி இந்த ரோகிணியை பார்த்து தான் நீ நல்ல மருமகளா எப்படி இந்த வீட்டில் இருக்கணும்னு கற்றுக்கோன்னு சொன்னீங்களே, எது எப்படி இப்படி பொய் சொல்ல தான் நான் இவங்ககிட்ட கற்றுக்கணுமே தவிர்த்து இவங்ககிட்ட பெருசாக நேர்மையும் இல்லை, நல்ல ஒரு குணமும் இல்லை, இவங்கள பார்த்து நான் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயா. உடனே முத்து சொல்கிறாரு, உனக்கு எவ்வளோ கோவம் இருக்கோ நல்லா எங்கள் அம்மாவை கேள்வி கேளு மீனா, அப்போவாது கொஞ்சமாக திருந்துறாங்களான்னு பார்ப்போம். பணம் தான் முக்கியம்னு இந்த படித்த மனோஜும் எங்கள் அம்மா எப்பயுமே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின ரோகிணியால் ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்கிறாங்களே, என்னம்மா பதில் பேசுங்கன்னு சொல்ல, இந்த மீனா முத்து முன்னாடிலாம் என்னை அவமானப்படுத்திட்டல, இவங்கெல்லாம் படிக்காதவங்க, இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாதவங்க, அதுவும் இந்த மீனா என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி கேள்வி கேட்குறா, பார்த்துட்டு சும்மா இருக்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க.
ஏன் பொய் சொன்ன, எதுக்காக பொய் சொன்ன, நீ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எதுக்காக பொய் சொன்ன, தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் இருக்கத்த, நான் ஒன்றும் வேணும்னே இப்படியெல்லாம் நடிக்கலை, பொய் சொல்லலை, இந்த பிரவுன் மணியை நடிக்க கூட்டிட்டும் வரல, எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. உடனே மனோஜ் கேட்குறாரு, என்ன ரோகிணி வாய்க்கு வந்தபடி பேசுகிற, என் அம்மாவா உன்னை பொய் சொன்னாங்க, என்னவோ என் அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்கிற, பொய் சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் பொய்யை வந்து சமாளிக்காத, உண்மையை மட்டும் பேசு. உன்னெல்லாம் நம்பி நான் வேற என்னென்னவோ வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். உங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் வரப்போகுது, பணம் வரப்போகுது, இதே மாதிரி 4-5 கடையை ஆரம்பிக்கணும், பெரிய ஆளாகணும், பெரிய பெரிய வீடெல்லாம் வாங்கணும்னு நினச்சேன். அதெல்லாம் இனி நடக்காதுல ரோகிணி, அப்போ எதுக்காக நீ இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு மனோஜ் பணத்து மேலேயே வந்து ஒரு எண்ணம் வச்சுக்கிட்டு இப்படி ரோகிணியை கேள்வி கேட்க ரோகிணிக்கு பதில் பேசாமல் நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும், யாரும் இந்த ரோகிணி கிட்ட பேசணுன்ற அவசியமும் இல்லை, கேள்வி கேட்கணுன்ற அவசியமும் இல்லை. இவ பொய் சொன்னது சொன்னதுதான், நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்கா, இவளை நம்பி நான் தான் ரொம்ப ஏமாந்திருக்கேன், இனி இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, மரியாதையா வெளியில போ அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை, பொறுமையாரு விஜயா, நான் கொஞ்சம் ரோகிணி கிட்ட பேசுறேன். ஏமா ரோகிணி, இவ்வளோ செஞ்சிருக்கியே, நாங்கள் அப்படி எந்த தப்பும் செய்யலையேம்மா நீ எங்களை ஏமாத்துறதுக்கு. அது மட்டும் இல்லை, உன் அத்தை உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா, எதுக்காகம்மா பொய் சொன்ன? அப்போ உண்மையாகவே மலேசியாவில் உன் அப்பா சொந்தக்காரங்க அப்படின்னு யாருமே உனக்கு இல்லையா? நீ பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லையாம்மா? அப்புறம் எதுக்காகம்மா விஜயா கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இங்கே மலேசியாவில் சொந்தக்காரங்க இருக்காங்க, சொத்தெல்லாம் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இல்லாத அப்பாவை இருக்கிறாருன்னு சொல்லி அவரும் இப்போ இல்லை, எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருன்னு யார் யாரையோ வச்சு ஏமா பொய் சொல்ல வச்ச அப்படின்னு கேட்க ரோகிணி சொல்கிறாங்க, எல்லாமே மனோஜுக்காக தான், மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில தான், மனோஜ் மூலமாக எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் இப்படி பொய் சொல்லிட்டேன். நான் தனியாகவே இருந்ததுனால உங்களை மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தில் மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டேன். அதே நான் பணக்கார மருமகளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை விஜயா ஆண்டியை நடத்தி வைப்பாங்கன்னு தான் நான் இப்படி இங்கே பார்வதி ஆண்டி வீட்லையும் இங்கே விஜயா அத்தைக்கிட்டையும் இப்படி பொய் சொன்னேன். ஆனால் அந்த உண்மையெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் தெரிய வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன தான் இருந்தாலும் நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, நான் சொன்ன பொய்யெல்லாம் மன்னிச்சு என்னை ஏற்றுக்க கூடாதா? இனி இப்படிப்பட்ட நான் தப்பை பண்ண மாட்டேன். நான் மனோஜ் கூட வாழணுன்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன். மனோஜ், நீயே என்னை புரிஞ்சுக்காம இருந்தா எப்படி மனோஜ்? நீயும் இப்படி உங்கள் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு என்னவோ பணம் வராது சொத்து வராதுன்றதுக்காக வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா எப்படி மனோஜ்? உனக்காக நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன். விஜயாத்தைக்கு பிரச்சனைன்னு வரும்போது அங்கே இங்கேன்னு கடனெல்லாம் வாங்கி பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்தேனே, அந்த எண்ணம்லாம் உங்களுக்கு வராதா? நான் இந்த வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு உதவி செய்யலைனாலும் விஜயா அத்தைக்கும் மனோஜுக்கும் நிறைய உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் பிரச்சனைன்னு உடனே என்னை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் தான் முதல்ல என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு இங்கே ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. இதை கேட்ட மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் நல்ல மருமகன்னு பேர் வாங்க, என்ன வேணாலும் பொய் சொல்லி ஏமாத்துவீங்க. ஆனால் நாங்கள் எந்த பொய்யும் சொல்லாமல் இருந்தாலும் இந்த வீட்டில் அவமானப்பட்டு நிற்கிறோமே. இப்படி நீங்கள் பொய் சொன்னவங்களே என்னையும் என் வீட்டுக்காரரையும் எத்தனை முறை அவமானப்படுத்திருக்கீங்க. படிக்காதவங்க படிக்க வேலை செஞ்சு இவங்களால சம்பாதிக்க முடியாது, படித்த படிப்புக்கேற்ற எந்த வேலையும் செய்ய தகுதி இல்லாதவங்க, சொல்லப்போனால் என்னையும் என் வீட்டுக்காரரையும் இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு ரோகிணி நீங்கள் எவ்வளோ பெருசாக விஜயா அத்தை கூட சேர்ந்து திட்டம் போட்டீங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ அந்த நிலமையில நீங்கள் வந்து நிற்கும் போது நீங்கள் செஞ்சதெல்லாமே சரின்னு என்னவோ உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. தப்பு ரோகிணி, நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு தான். அது மட்டும் இல்லை அத்தை, நல்ல வேளை உங்கள் பையன் மனோஜை நான் கல்யாணம் பண்ணலை. இப்படி ரோகிணி மனோஜை இவ்வளோ ஏமாத்திருக்கிறதே இப்போ வரைக்கும் உங்கள் பையன் கண்டுபிடிக்காம இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆளை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கும். முத்து எனக்கு கிடைச்சதுனால நான் இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். உங்கள் பையனை பெருசாக படிக்க வச்சுட்டேன், அவன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்பவே பணக்காரனா இந்த மனோஜ் வாழ போறான்னு பெருசாக ஆசைப்பட்டீங்கல்ல, அதனால தான் நீங்களும் மனோஜும் இப்படி ஏமாந்து போய் இருக்கீங்க. என்னோட கல்யாணமும் நின்னது ஒரு வகையில் நல்லது தான் போல். அதனால தான் முத்து மாதிரி ஒரு நல்ல ஆளை கல்யாணம் பண்ணியிருக்கேன். இந்த மனோஜுக்கு சரியான ஒரு ஆளாக தான் ரோகிணியை பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்களா இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மருமக தானே, அதனால தான் நாங்கள் எல்லாரும் இப்போ அவங்க செஞ்ச வேலையால் நிற்க வச்சு கேள்வி கேட்க நீங்களும் ரோகிணியும் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. இந்த மருமகளுக்காக என்னையும் என் வீட்டுக்காரரையும் என்னென்ன பேச்சு பேசுனீங்க அத்தை, இப்போ பதில் பேசாமல் நிற்கிறீங்கல்ல. இனியாவது பணம் தான் முக்கியம் நினைக்காதீங்க, எங்களை மாதிரி நேர்மையாக இருக்கிறவங்களையும் கொஞ்சம் மதிக்க கற்றுக்கோங்க அப்படின்னு விஜயாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பேசுகிறாங்க மீனா. உடனே இங்கே ரோகிணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, போதும் மீனா, இப்படியே அத்தைக்கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து என்னை இந்த வீட்டிலேருந்து அனுப்பலான்னு நினைக்காதீங்க. இப்படியெல்லாம் திட்டம் போட்டு தானே நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பிரவுன்மணியை கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்ருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு முத்துவும் பார்லமா பார்த்து பேசுங்க, நாங்கள் ஒன்றும் வேணும்னே அவரை கூட்டிகிட்டு வரல, அவரை கல்யாணத்தில் பார்த்த உடனே உங்களை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சு, அதனால் அதை வந்து அம்மா கிட்டேயும் சொல்லணும், புரிய வைக்கணும்னு நாங்கள் அவரை கூட்டிகிட்டு வந்ததில் என்ன தப்பு இருக்குது? எத்தனை நாள் இப்படி உண்மையை மறைக்கலாம் நீங்கள் பெருசாக திட்டம் போட்டீங்க, நீங்கள் செஞ்சது தப்பு இல்லை, பிரவுன் மணியை கூட்டிகிட்டு வந்த நாங்கள் தான் பெருசாக தப்பு பண்ணிட்டோமா? அமைதியாக இருங்க, பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் முதல்ல தகுதியே கிடையாது. என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு யோசிச்ச ஆள் தானே நீங்கள், அப்புறம் நீங்கள் மட்டும் எப்படி இருப்பீங்க? நல்லா என்னன்றது உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது பார்லமா, அதனால தான் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே அண்ணாமலையும், முத்து மீனா கேட்குறதுல என்னம்மா ரோகிணி தப்பு இருக்குது, நீ செஞ்சது சரியா? ஏன் விஜயா, பார்வதி மூலமாக தானே ரோகிணி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா, இந்த விஷயம் பார்வதிக்கு கூடவா தெரியாது? இல்லை எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீயும் பார்வதியும் திட்டம் போட்டு இந்த உண்மையை மறைச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்னங்க நீங்கள் அப்படி நான் உண்மையை மறைச்சிருந்தா இப்போ எதுக்கு ரோகிணி மேலே இவ்வளோ கோவப்பட போகிறேன்? உண்மையாகவே இந்த ரோகிணி செஞ்சது எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. இந்த ரோகிணி தான் குடும்பத்தை பற்றியே பொய் சொல்லி ஏமாத்துவான்னு எனக்கு மட்டும் எப்படிங்க தெரியும்? அப்படி தெரிஞ்சிருந்தா என் பையன் மனோஜை இந்த ரோகிணிக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனா? இந்த ரோகிணி என்னை ஏமாத்துவான்னு நினச்சிருந்தா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வச்சிருக்கவே மாட்டேங்க. ரோகிணி சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பி நானும் தாங்க ஏமாந்து நிற்கிறேன். என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. பாத்தியா ரோகிணி, உன்னால் என் வீட்டுக்காரரே என் மேலே சந்தேகப்படுறாரு, இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் இப்போ இந்த முத்து மீனா முன்னாடி மட்டும் இல்லை, என் வீட்டுக்காரர் முன்னாடி உன்னால் தலை குனிஞ்சு நிற்கிறேன், இதுக்கு காரணம் நீ தான், ஏன் பொய் சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் பொய் சொல்லலை, அங்கே பார்வதி ஆண்டியோட வீட்டில் மனோஜுக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் பேசிகிட்டு இருந்தப்ப அங்கே நான் வந்திருந்தேன்ல, அந்த சமயம்தான் நினச்சேன் மனோஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொய் சொன்னால் தப்பு இல்லை, இந்த விஷயம்லாம் தெரியாமல் பார்த்துக்கலாம்னு நினச்சேன். நானும் ஒரு பார்லரோட ஓனராக தானே இருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேனே, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? என் வீட்டிலேருந்து எனக்கு பெருசாக இங்கே சொத்து பணம்னு வரலனாலும் மனோஜுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்கிற அளவுக்கு எனக்கும் சம்பாதிக்க எல்லா தகுதியும் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்? நான் செஞ்ச தப்பை மன்னிச்சிருங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடு முதல்ல. என்ன ரோகிணி ரொம்ப தான் பேசுகிற? என்னவோ அந்த பார்லரில் உன் அப்பா தந்த பணத்திலேயே ஆரம்பிச்ச, இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றி பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தது நான். இல்லைனா நீ இப்போ பார்லரோட ஓனர் ஆயிருப்பியா? இல்லை அதன் மூலமாக உனக்கு பெருசாக சம்பாத்தியம் வருமானம்னு ஏதாவது வந்திருக்குமா? அப்போவே நான் நினச்சேன் இந்த பார்லருக்கு நான் ஓனர் ஆனதுக்கப்புறமா என் அப்பா கிட்ட கேட்டு பணத்தெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னதெல்லாம் நம்பி ஏமாந்து போய் இருந்தேன் பாரு. அப்போவே நான் உன்னை பற்றி புரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் கூட பணம் எதுவுமே இல்லாத உன்னை போய் நம்பி இந்த வீட்டோட மருமகன் இத்தனை நாள் வேலை செய்ய விடாமல் உனக்கு தேவையான ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்து எவ்வளோ பக்குவமாக நல்லா பார்த்துக்கிட்டேன். என்னதான் சொல்லணும், நம்பி ஏமாந்து போய் நிற்கிறது நான் தானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, விஜயா இப்போ நீ இப்படி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னைக்கு இந்த ரோகிணி தன்னுடைய அப்பா பணம் தருவாருன்னு சொல்லி மனோஜுக்கு நான் தான் கடையை ஆரம்பித்து கொடுத்தேன், இது என் அப்பா தந்த பணம் தான் அப்படின்னு நம்ம எல்லாரையும் ஏமாத்தினாலோ அப்போவே நீ கொஞ்சம் ரோகிணியை பற்றி விசாரிச்சிருந்தா இவ்வளோ தூரம் நம்ம அவமானப்பட்டு நின்றுக்க மாட்டோம். என்னவோ பரவாயில்ல, இன்னைக்கு முத்து மீனாவால் பிரவுன்மணி வீட்டுக்கு வந்து உண்மையை சொன்னார். இல்லைன்னா இப்போ மறுபடியும் இந்த ரோகிணி சொல்கிறது எல்லாமே உண்மைதானே நம்பிட்டு இருந்திருப்போம். சொத்து வரப்போகுதுன்னு நீயும் பணத்துக்காகவே ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்திருப்ப. ஆனால் இப்போ புரிஞ்சு போச்சுல்ல இந்த ரோகிணி மூலமாக உனக்கு எதுவும் வராதுன்னு. இனியாவது நீ பார்த்து நடந்துக்கோ. என்னதான் இருந்தாலும் உன்னால் மனோஜோட வாழ்க்கை தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அது எப்படிங்க இந்த ரோகிணி இல்லைன்னா மனோஜுக்கு வாழ்க்கையே இல்லையா என்ன? இவ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, பொய் சொல்லி ஏமாத்துறவன் தெரிஞ்சு போச்சு, இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. மனோஜுக்கு இதை விட நல்ல இடத்துல நல்ல பொண்ணாக பார்த்து என் பையன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை செய்கிற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் இந்த ரோகிணி முன்னாடி அப்படின்னு சொல்ல ரோகிணி உடனே கேள்வி கேட்குறாங்க. அது எப்படி உங்களால் செய்ய முடியும்? இந்த வீட்டோட மருமக, மூத்த மருமக மனோஜோட ஒய்ஃப் நான் இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் செஞ்சிருவீங்களா அப்படின்னு கேட்க, மறுபடியும் மறுபடியும் எதிர்த்து பேசுறியா அப்படின்னு இவங்க விஜயாவும் மனோஜ் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்கி சொன்ன பொய்யெல்லாம் மறைச்சிட்டு உண்மையெல்லாம் மறைச்சு நீ என் முன்னாடி எதிர்த்து பேச உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது? நீ வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, வெளியில் போ முதல்ல அப்படின்னு நல்லா வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாங்க விஜயா. ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டு கதவையை மூடிட்டு வந்த விஜயா ரொம்ப கோவமாக இருக்காங்க. மனோஜ் கண் கலங்கி போய் நிற்க, நீ அழாத மனோஜ், நான் தான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன், பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி இந்த ரோகிணியை நம்பி கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன், உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன மறுபடியும் பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து அதுவும் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? இன்னும் உனக்கு பணம் தான் முக்கியம்னு நீ நினச்சிட்டு இருக்கல்ல, அதனால தான் ஏமாந்து போய் நிற்கிற நீ மறுபடியும் கல்யாணம் செஞ்சு வைக்க போறியா இந்த மனோஜுக்கு? திருந்த மாட்டியா நீ? அந்த மனோஜையும் திருந்த விட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்னங்க தப்பு பண்ணேன்? அந்த ரோகிணியை கேள்வி கேட்டு நீங்கள் வெளுத்து வாங்கியிருந்தா பரவாயில்ல, என் பையனுக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு நினைக்கிற என்னையே இப்படி திட்டுறீங்களே, அவமானப்படுத்துறீங்களே, ஏங்க என்ன வெளுத்து வாங்குறீங்கன்னு சொல்ல, வேற என்ன செய்யறது? ஒரு அம்மாவா இருந்து முத்துவை நீ மகனா ஏத்துக்கல, இங்கே மனோஜுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கல. நீ எல்லாம் இந்த வீட்டில் ஒரு நல்ல மாமியாராக இருக்கவும் நல்ல மனைவியாக இருக்கவும் ஏன் நல்ல அம்மாவாக இருக்கவும் கூட உனக்கு எந்த தகுதியுமே இல்லை. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா இப்போ என் பசங்களுக்கும் அதே நிலமை தான் விஜயா வந்திருக்கு. நீ முதல்ல திருந்தினா மட்டும்தான் இந்த வீட்டில் கொஞ்சம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்குமே தவிர்த்து இப்படி பணத்துக்காக ஆசைப்பட்டு மனோஜுக்கு மறுபடியும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு ஏதாவது தேவையில்லாத முடிவெல்லாம் எடுத்த அவ்வளவுதான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏற்கனவே இந்த ரோகிணியை அப்படி நினச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பார்த்தல ஓ மருமக ரோகிணியோட லட்சணம் என்னன்னு, மறுபடியும் மறுபடியும் என்னை கேட்காம ஏதாவது ஒரு முடிவெடுத்த அப்புறம் நான் பொறுமையாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காத, வெளுத்து வாங்கிடுவேன், இந்த வீட்டை விட்டே உன்னையும் ரோகிணி மாதிரி வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல பதில் பேச முடியாத விஜயா ரோகிணி செஞ்ச இந்த வேலையால் அவமானப்பட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே மீனா அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களா மாமா, அந்த ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அத்தை ரொம்ப மதிப்பெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரு அம்மாவாக இருந்து பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த ரோகிணி குடும்பத்தையே ஏமாத்துனதுனால வீட்டுக்கு அத்தை தான் இந்த ரோகிணியை கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ அவங்களே ரோகிணியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ மனோஜோட வாழ்க்கை என்ன ஆகும் மாமா அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜயா தானம்மா, அவ செஞ்ச தப்பால தானே மனோஜுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. பணம் தான் முக்கியம்னு நினச்சி ரெண்டு பேரும் ஏமாந்து போய் நிற்கிறாங்க. இதில் நான் என்னம்மா சொல்கிறது அப்படின்னு சொல்லி வீட்டில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனையும் நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு அண்ணாமலை. உடனே முத்து சொல்கிறாரு, நல்ல வேளை இப்பயாவது அந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மை என்னன்னு நம்மளுக்கு தெரிய வந்தது, இல்லைன்னா இன்னும் நம்ம குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு முத்து மீனா உண்மையை கண்டுபிடிச்சதால விஜயா ரோகிணியவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுனால ரொம்பவே அவமானப்பட்ட மனோஜ் ரோகிணியை நினச்சி ஒரு பக்கம் மனசு வேதனைப்பட்டாலும் ரோகிணி இப்படி என்னை ஏமாத்திட்டாளே, நான் அவளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன், ஆனால் ரோகிணி என் வாழ்க்கையில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாளேன்னு நினைக்கிறாரு மனோஜ். இங்கே மனோஜ் ரோகிணி இப்படி ஏமாத்துனதுக்கு கண்டிப்பாக இனி நான் ரோகிணி கூட வாழவே மாட்டேன், ரோகிணி எனக்காக இனி இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு முடிவெடுக்கிறாரு மனோஜ்.